திருச்சியில் விவசாயத்திற்கு தண்ணீர் திறக்காத பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தை 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் முற்றுகையிட்டு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட்டும் சுமார் 50க்கும் மேற்பட்ட நாட்களை கடந்தும் இதுவரை கடைமடை பகுதிக்கும் வாய்க்கால்களில் தண்ணீர் விடாமலும் தூர் வாராமலும் மெத்தன போக்கில் ஈடுபடும் அதிகாரிகளை கண்டித்து கோஷமிட்டு தொடர்ந்து செயற்பொறியாளர் அலுவலகத்திற்கு பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செயற்பொறியாளர் அலுவலகத்திற்கு விவசாயிகள் பூட்டு போடும் பொழுது விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது அதிகாரி அலுவலகத்திற்கு வந்தபோது வாகனத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து அலுவலகத்தின் உள்ளே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செயற்பொறியாளர் நித்யானந்தம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். இந்த போராட்டத்தின் காரணமாக ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
ஏய் ஏய் வாய மூடுறோம்
ஐயா பேசுங்க.
சார். மேட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விட்டு இன்றைக்கி 60 நாள் ஆயிடுச்சு. முதல்ல 5 நாளில் தண்ணி வந்துடும் வயலுக்கு. இப்போ 60 நாள் ஆகி இன்னும் வயலுக்கு தண்ணி வரல. நீங்கள் கம்பரசம்பேட்டையில் போய் பாருங்கள், தண்ணியே இல்லை. அதே போல் தாளக்குடியில் போய் பாருங்கள், தண்ணியே இல்லை. அதே போல் குணசேலத்தில் போய் பாருங்கள், தண்ணியே இல்லை. முசூரில் போய் பாருங்கள், தண்ணியே இல்லை. முந்தியெல்லாம் வந்து லஸ்கர்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க ஒரு வாய்க்காலுக்கு 2-3 பேர் இருப்பாங்க. அவங்க போய் தண்ணி போயிடுச்சா இல்லையான்னு பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இப்போ லஸ்கரெல்லாம் எடுத்துட்டு தினக்கூலியாக போட்டு ஆஃபீஸில் இருக்க தினக்கூலியாக போட்டு இங்கே வேலை வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு லஸ்கர் போட்டால் தானே எங்களுக்கு தண்ணி வந்துச்சா இல்லையான்னு சொல்லுவாங்க. அதை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதனால் எங்களுக்கு தண்ணி விடாத இந்த ஆஃபீஸ் எதுக்குன்னு பூட்டு போட இன்றைக்கி பூட்டு போட்டும் போராட்டம் வந்தோம். காவல்துறை எப்போதுமே மறிக்கிறது தான் வேலை அதுக்கு. ஏன்னா நியாயம். இப்போ காவல்துறை எங்களுக்கு வந்து தண்ணியே இல்லையே, நேரம் பயிர் விட்டு நட்டுருக்கணும். நாங்கள் 30 நாளில் பயிரை பிடுங்கி நட்டுருப்போம். 60 நாள் இன்னும் நல்ல நாற்றே போடல. இந்த மேட்டூரில் இருக்க தண்ணி இன்னும் ஒரு 50 நாளைக்கு தான் இருக்கும். இப்போ நாங்கள் சாடி போடுறதா என்ன பண்ணுறது, வாழ்கிறதா சாவறதா என்பதற்காக லஸ்கரெல்லாம் போட்டு எங்களுக்கு தண்ணி வயலுக்கு விடணும். அதுக்காக இன்றைக்கி இந்த ஆஃபீஸே தேவையில்லை எங்களுக்கு. இந்த ஆஃபீஸில் இருக்கிறதெல்லாம் லெஞ்சை வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
இல்லை, தூர் வாரவே இல்லை, தூர் வாரவே இல்லை.
தூர் வாரவே
ஏங்க ஒரு மாதத்துக்கு 2 லட்சம்,
ஒரு கரண்ட் மோட்ரு
ஒரு மாதத்துக்கு 2.5 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க இங்கே. என்ன பிரயோஜனம்? தூர் வாரணுமா இல்லையா வாய்க்கால? இன்னும் காவிரியில் தண்ணி திறந்து 2 மாதம் ஆகி இன்னும் வயலுக்கு வரலைன்னா விவசாயி வாழ்கிறதா சாவறதா? அதனால் இந்த ஆஃபீஸே எங்களுக்கு தேவைன்னு தான் பூட்டு போட்டு போராட்டம். பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸ் இருக்குல்ல, இன்றைக்கி திங்கக்கிழமை தானே, ஈ வரணுமில்ல, ஏன் ஈ எங்கே போயிட்டார்? ஆஃபீஸில் ஒருத்தருமே இல்லை சார், வீட்டிலே உட்காந்துருக்காங்க ஜாலியாக. மாதம் 30 நாளாக சம்பளம், அவ்வளோதான்.
தூர்வாரதா கணக்கு காட்டியிருக்காங்களாச்சும்?
தூர் வாரதா கணக்கு காட்டி ஏமாத்துறாங்க, அவ்வளோதான். அதனால் இன்றைக்கி போட்டு போகிற இந்த போராட்டம் நடத்துகிறோம். இப்போ கலெக்டர்கிட்ட போக போகிறோம். இது இல்லைன்னா 1000 பேரை திரட்டிட்டு போய் 2000 பேரை திரட்டிட்டு போய் செக்ரட்டரியேட்டில் படுத்துக்க போகிறோம். இதான் வேறு வழி இல்லை எங்களுக்கு. ஏன்னா தண்ணி காவலில் விட்டு விடல, என்ன பண்ணுறது நாங்கள்?
லஞ்சம் தலைவர்.